இன்றைய எபிசோடில எழில் சுடருக்கு அடிபட்டதை நினைத்து பீல் செய்து கொண்டிருக்கிறான். அப்போது மனோகரி எழில் என கூப்பிட்டு உள்ளே வர எழில்வா சுடர் என்று கூப்பிட அதிர்ச்சி அடைந்த மனோகரி என்னது சுடரா என்று ஒரு மாதிரி பார்க்க சுதாரித்துக் கொண்ட எழில் சுடருக்கு அடிபட்டதை நினைத்துக் கொண்டிருந்ததால் அப்படி சொல்லிவிட்டேன் என்று சொல்லி சமாளிக்கிறான். இதைத் தொடர்ந்து மனோகரி நம்முடைய கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு, துணி எடுக்க போகலாம் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். உடனே சரி போகலாம் என்று எழில் மற்றும் 4 குழந்தைகள் மனோகரி என எல்லோரும் கிளம்பி செல்கின்றனர். துணிக்கடைக்கு வெளியே மனோகரி அவளை கொல்ல வந்த ரவுடியை பார்த்துவிட பயந்து போய் கடைக்குள் ஓடி ஓடி ஒளிகிறாள். குழந்தைகள் மனோகரி எதுக்கு இப்படி ஒளிகிறாள் என அவளையே பின்தொடர்கின்றனர். அடுத்ததாக சுடர் தனது அப்பாவுடன் இதே கடைக்கு வருகிறாள். வெளிநாடு போறதால் துணி எடுக்க கூட்டிட்டு வந்ததாக அவளது அப்பா சொல்கிறார். சுடர் எழிலை பார்த்துவிட எழிலிடம் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க, ஒரே முறை அஞ்சலி கிட்ட பேசிக்கொள்ளவா என்று கேட்க எழில் வேண்டாம் குழந்தைங்க பீல் பண்ணுவாங்க என்று நோ சொல்கிறான். பிறகு அஞ்சலி மிரர் வழியாக சுடரை பார்த்து அவளை தேடி வர சுடர் ஒளிந்து கொள்கிறாள். அஞ்சலியை காணாமல் மற்ற குழந்தைகள் அவளை தேடி வந்து இங்கே என்ன பண்ற என்று கேட்க அஞ்சலி சுடரை பார்த்ததாக சொல்கிறாள். பிறகு சுடரெல்லாம் இங்க வரமாட்டா என்று சொல்லி அஞ்சலியை அழைத்துச் சென்று ட்ரெஸ் எடுக்கின்றனர். அனைவரும் துணி எடுத்து முடிந்ததும் எழில் போகலாமா என்று கேட்க மனோகரி வெளியில் ரவுடி இருப்பதை நினைத்து பதறுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய நினைத்தேன். வந்தாய் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.